உலகநாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கி வந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இந்த ஆண்டு பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அதில் ஒன்றுதான் அதிரடியாக தொகுப்பாளர் மாற்றம் செய்யப்பட்டது. கடந்த 7 சீசனாக பிக்பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த உலகநாயகன் கமல்ஹாசன் தன்னுடைய சொந்த பணி காரணமாக பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். எனவே தற்போது அவருக்கு பதிலாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார். பிக்பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி கடந்த அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி துவங்கிய நிலையில் இன்னும் 3 வாரத்தில் முடிவுக்கு வர உள்ளது. இறுதி கட்டத்தை பிக்பாஸ் நிகழ்ச்சி நெருங்கி வருவதால் இந்த வாரம் பிக்பாஸ் ஹவுஸ்மேட்ஸை உற்சாகப்படுத்தும் விதமாக ஃப்ரீ டாஸ்க் மூலம் அவர்களுடைய குடும்பத்தினரை வீட்டுக்குள் அனுப்பி வைத்து இன்ப அதிர்ச்சி கொடுத்தார் பிக்பாஸ். அதேபோல் சௌந்தர்யாவின் கிரஷ் விஷ்ணு, அருண் பிரசாத்தின் காதலியான அர்ச்சனா, விஜய் டிவி தொகுப்பாளர் மற்றும் பேச்சாளர் மகேஷ், பவித்ராவின் தோழி உட்பட நேற்று சில போட்டியாளர்கள் பிக்பாஸ் வீட்டிற்குள் வந்தனர். இந்த வாரம் முழுவதும் பிக்பாஸ் போட்டியாளர்களின் குடும்பத்தினர் வருகையை அனைத்து போட்டியாளர்களும் கொண்டாடினர். நேற்று ஜாக்லின் குடும்பத்தினர் கடைசியாக வீட்டிற்குள் வந்தனர். ஜாக்லின் தன்னுடைய குடும்பத்திற்காக பெரிய எதிர்பார்ப்போடு காத்திருந்தார். கடைசியில் நேற்றுதான் அது நிறைவேறியது. அப்போது அவருடைய அம்மாவோடு அவருடைய சகோதரியும் வந்திருந்தார். அவர்தான் ஜாக்லினுக்கு டிசைனராக இருக்கிறாராம். ஒவ்வொரு வாரமும் ஜாக்லினுக்கு அவர்தான் ட்ரெஸ் அனுப்பி கொண்டிருக்கிறார். அவரிடம் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்குள் வருவதற்கு முன்பே தன்னுடைய விளையாட்டு வெளியே எப்படி போய்க் கொண்டிருக்கிறது என்று தான் புரிந்து கொள்வதற்காக சில கலரில் ட்ரெஸ் அனுப்புவதற்கு சொல்லிவிட்டு வந்திருக்கிறார் என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது என பவித்ரா அன்ஷிதாவிடம் சொல்லியிருக்கிறார். அதாவது நேற்று டிசைனரோடு ஜாக்லின் பேசும் விதத்தை வைத்துதான் இதை யூகித்துக் கொண்டதாக பவித்ரா கூறியிருக்கிறார். சில வாரங்களில் பச்சை கலர் ட்ரெஸ் வந்தால் அந்த வாரம் நன்றாக விளையாட்டு போய்க் கொண்டிருக்கிறது என்று அர்த்தமாம், சிவப்பு வந்தால் டேஞ்சர் என்று அர்த்தமாம் என்று பவித்ரா கூறியிருக்கிறார். ஏற்கனவே பிக்பாஸ் போட்டியாளர்கள் நிகழ்ச்சியில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக PR வேலை வைத்து செய்கிறார்கள் என்று கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் இதுபோல சீக்ரெட்டை பிக்பாஸ் வீட்டிற்குள் இருக்கும் போட்டியாளர்கள் பின்பற்றுகிறார்களா என்பதும் ரசிகர்களுக்கு வியப்பாக இருக்கிறது. போட்டியாளர்களின் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினர் அவர்களுக்கு மற்ற போட்டியாளர் மீது அயுர்த்த முரண்பாடுகளை கூறிய போதும் அதை போட்டியாளர்கள் ஏற்றுக்கொண்டனர். இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியாக சென்ற போதும் எலிமினேஷன் என்பது பிக்பாஸ் நிகழ்ச்சியில் தவிர்க்க முடியாத ஒன்று. அதன்படி இந்த வாரம் பிக்பாஸ் வீட்டில் இருந்து வெளியேறிய போட்டியாளர் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை பிக்பாஸ் வீட்டில் இருந்து 12 போட்டியாளர்கள் வெளியேறியுள்ள நிலையில் மீதம் 12 போட்டியாளர்கள் பிக்பாஸ் வீட்டின் உள்ளே உள்ளனர். இந்த 12 போட்டியாளர்களில் இருந்து இந்த வாரம் விஜய் டிவி செல்லம்மா சீரியல் மூலம் பிரபலமாகி குக்கு வைத்து கோமாளி நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்ட அன்ஷிதா வெளியேறியுள்ளார் என செய்தி வெளியாகியுள்ளது. பிக்பாஸ் நிகழ்ச்சி நிறைவடைய இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில் இந்த வாரம் டபுள் எவிக்ஷனுக்கு வாய்ப்புள்ளதாகவே தெரிகிறது. ஆனால் இது குறித்து உறுதியான தகவல் எதுவும் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் இந்த வார வாக்குகளின் அடிப்படையில் கடைசி இடத்தில் அன்ஷிதா, விஜய், விஷால், ரயான் 3 பேரும் தான் இருக்கிறார்கள். இவர்களில் 3 பேரில் ஒருவர் வெளியேறுவதற்கு வாய்ப்பிருக்கிறது.
அதே நேரத்தில் சௌந்தர்யா பற்றி விஜய் விஷால் ஆரம்பத்திலேயே தவறாக பேசியதால் அவருக்கு வாக்குகள் குறைவாக கிடைத்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. நேற்று சௌந்தர்யா சார்பாக கலந்து கொண்ட விஷ்ணு விஷாலிடம் சௌந்தர்யா குறித்து பேசியது தனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்று கூறியிருந்தார். அதுபோல விஜய் விஷாலுக்கு ஆதரவாக வந்த நோஹாவும் சௌந்தர்யா இல்லாத இடத்தில் நீங்கள் பேசியது தவறு, அதற்கு நீங்கள் சரியாக மன்னிப்பு கேட்கவில்லை என்று அறிவுறுத்தியிருந்தார். அதுபோல் அன்ஷிதா கடந்த வார டாஸ்குகளில் விளையாடிய விதம் ரசிகர்களை அதிருப்தி அடைய வைத்ததால் அவருக்கும் வாக்குகள் குறைந்திருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.